கடவுள் ஒரு நாள் கழுதையைப் படைத்து அதனிடம் சொன்னார் நீ ஒரு கழுதை காலை முதல் மாலை வரைக்கும் நீ உழைக்க வேண்டும் உண்மே சுமைகள் இருக்கும் நீ புல் தான் சாப்பிட வேண்டும் உனக்கு அவ்வளவாக அறிவு இருக்காது நீ ஐம்பது வருடங்களுக்கு வாழ்வாய் அதற்கு கழுதை சொன்னது நான் கழுதையாக இருக்கிறேன் ஆனா ஐம்பது வருடம் ரொம்ப அதிகம் எனக்கு இருபது வருடம் போதும் என்றது கடவுள் கழுதையின் ஆசையை நிறைவேற்றினார் அடுத்து ஒரு நாயை படைத்து அதனிடம் சொன்னார் நீ மனிதனின் வீட்டை காக்கும் காவலன் அவனுடைய அன்பு தோழனாக இருப்பாய் மனிதன் உண்ட பிறகு உனக்கு கொடுப்பான் நீ முப்பது வருடங்களுக்கு வாழ்வாய் என்று அதற்கு நாய் கூறியது கடவுளே முப்பது வருஷம் ரொம்ப அதிகம் எனக்கு பதினஞ்சு வருஷம் போதும் கடவுள் நாயின் ஆசையை நிறைவேற்றினார் அடுத்து கடவுள் குரங்கை படைத்து சொன்னார் நீ ஒரு குரங்கு மரத்திற்கு மரம் தாவ வேண்டும் ஒரு வித்தைகள் காட்டி மற்றவர்களுக்கு மகிழ வைப்பாய் நீ இருபது வருடங்களுக்கு வாழ்வாய் என்று அதற்கு குரங்கு கூறியது இருபது வருஷம் ரொம்ப அதிகம் பத்து வருஷம் போதும் என்றது கடவுளும் குரங்கின் ஆசையை நிறைவேற்றினார் கடைசியாக மனிதனை படைத்து அவனிடம் சொன்னார் நீ ஒரு மனிதன் உலகில் உள்ள ஆறு அறிவு ஜீவன் நீ மட்டுமே உன் அறிவை கொண்டு மற்ற மிருகங்களை ஆட்சி செய்வாய் உலகமே உன் கையில் நீ இருபது வருடங்களுக்கு வாழ்வாய் என்று அதுக்கு மனிதன் கூறினான் இருபது வருடம் ரொம்ப குறைவு கழுதை வேண்டாம் என்ற முப்பது வருடங்களையும் நாய் வேண்டாம் என்ற பதினைந்து வருடங்களையும் குரங்கு வேண்டாம் என்ற பத்து வருடங்களையும் எனக்கு கொடுத்துவிடு கடவுள் மனிதனின் ஆசையை நிறைவேற்றினான் அன்று முதல் மனிதன் முதல் இருபது வருடங்களை ஜாலியாக வாழ்கிறான் மனிதனாக கல்யாணம் செய்து கொண்டு அடுத்த முப்பது வருடங்களை கழுதை போல் எல்லா சுமைகளை தாங்கிக் கொண்டு அல்லும் பகலும் உழைக்கிறான் குழந்தைகள் வளர்ந்த பிறகு அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு அவன் வீட்டின் நாயாக இருந்து அனைவரையும் பாதுகாத்துக் கொள்கிறான் மிச்ச மீதி உள்ளதை சாப்பிடுகிறான் வயதாகி ஆன பிறகு குரங்கு போல பத்து வருடங்களுக்கு மகன் வீட்டிலிருந்து மகள் வீட்டிற்கும் மகள் வீட்டிலிருந்து மகன் வீட்டிற்கும் தாவி தன் பேர குழந்தைகளில் வித்தைகளை காட்டி மகிழ்வித்து மரணிக்கிறான் இந்த பதிவுல வர கருத்து உண்மைதானே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா